Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கமுதி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வடுகப்பட்டி குங்கும காளியம்மன் துணையோடு திருச்சி வானகர் வித்யா மணிகண்டன் அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் செவர கோட்டை வில்லுகா புள்ளி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசினை பெறுவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூபம் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காலையா காலையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டு அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது மாட்டுப்பிட்டி வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த காவிரி தாயின் புகழ் ஓங்கிடா திருச்சி வித்யா மணிகண்டன் அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிற்கு என்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற செவர கோட்டை வில்லிகாபுடி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்பு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமாய் இல்லை முத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திடா கமுதி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வடுகப்பட்டி குங்கும காளியம்மன் துணையோடு திருச்சி வித்யா மணிகண்டன் அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்கள் வென்று காயங்கள் பல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும்
மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற செவரக்கோட்டை வில்லுகாபுலி கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களது அழைப்புகளை ஏற்று வருகின்றிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே முன்னோர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலசமங்கலம் கோட்டை. அந்த கலசமங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா வடவளம் மண்ணின் மைந்தர்கள் கலியுக மெய் ஐயனார் குழு வருகை தந்திருக்கிறார்கள். விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். உடுப்பா உள்ளவா
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
அண்ணா எந்திரிச்சுக்க.
காலை கள இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. அவனை இருடா தம்பி, இருடா, புடிச்சிருடா. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. செவரக்கோட்டை வில்லுகாபுலி கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எங்களது அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், காஞ்சிரங்குடி காளைகளுடைய சொந்தக்காரர், ஏக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளை உருவாக்கிய எருதுகட்டு புகழ் வடமாடு புகழ் ஜாம்பவான் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு நடத்துவதற்காக ஏக்கச்சக்கமான இன்னல்களையும் ஏக்கச்சக்கமான போராட்டங்களுக்கு மத்தியிலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே தீருவேன் என்ற ஒற்றை நோக்கோடு வருகை தந்திருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், காஞ்சிரங்குடி காளைகளுக்கு சொந்தக்காரர், எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளை உருவாக்கிய எருதுகட்டு புகழ் ஜாம்பவான் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் திரு ஆதித்தன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடை போர்த்தி.
உடையூர் கார்த்திக் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வி மலம்பட்டி பரத் குழு.